பிரியமான சகோதரனே சகோதரியே, எப்பத்தா திறக்கப்படுகிறது, இன்றைக்கு திறக்கப்படுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் நிறைய காரியத்துல ஒரு திறந்த மகிமையின் அபிஷேகத்தை, விடுதலையை இன்றைக்கு உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். மார்க் 7:34, வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். இன்றைக்கு ஆவியானவர் என்னென்ன காரியெல்லாம் உங்களுக்கு மூடப்பட்டிருக்கோ, ஒருவேளை நிறைய விஷயங்கள்ல நாம் லாக் ஆயிருப்போம், சில விஷயங்கள்லேருந்து வெளியே வர முடியாது, சில காரியங்கள் அப்படியே நம்மளை நெருக்கி நம்மளை பலவீனப்படுத்தி நம்ம மனதளவில், உடல் அளவில், நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா ஃபினான்ஷியலையும் உறிஞ்சி அப்படியே நம்மளை சாகடிக்கிற வரைக்கும் நம்மளை அப்படியே மட்டம் தட்டி வச்சு நம்மளை அப்படியே மூடி வச்சிருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் மூடப்பட்ட காரியங்களும் திறக்கப்படுவதாக. எப்பத்தா இப்பொழுது திறக்கப்படுவாயாக. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கட்டளையிடுறார். பக்கத்துல அல்லது எய்தாப்புல ஏதாவது சூழ்நிலையில என்ன பிரச்சனை உங்களை பார்த்து இருக்கோ அந்த பிரச்சனையை பார்த்து இப்ப நீங்க சொல்லுங்க, கட்டளையிடுங்க, கையை நீட்டி சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எப்பத்தா நீ திறக்கப்படு. இவ்வளவு வருஷம் இத்தனை நாள் என்னை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற பிரச்சனையே இப்பொழுதே அது திறக்கப்படட்டும். அது மகிமையின் ஒரு திறந்த வாசலை உண்டு பண்ணட்டும். எதெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கோ, அடைக்கப்பட்டதுனால மரண போராட்டங்கள் என் குடும்பத்திலிருந்து ஒருவேளை இப்பொழுது திறக்கப்பட்டு வெளியேறட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னத்துல நீங்க கட்டளையிடுங்க. கட்டளையிட்டபடியே இன்றைக்கு ஆவியானவர் செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.